அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
There is a huge criminal fraud being perpetrated on this country.
புட்டு புட்டு வச்சுட்டார். ஒரே பேருல 4 தொகுதியில ஓட்டு போட்டிருக்காங்க, அட்ரஸே இல்ல, அப்பா பேரே இல்ல. இப்படி 6.5 லட்சம் போலி வாக்காளர்களை கர்நாடகா மாநிலத்துல மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க.
The only power poor people in this country have is being stolen from them right in front of their face.
அப்போ பாஜகவின் வெற்றி என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்றதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
நீங்க ஏன் வந்து எங்க கிட்ட வராம நீங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் போறீங்கன்ற ஒரு கேள்வியுமே எலெக்ஷன் கமிஷன் சைட்ல இருந்து வருது.
இந்த டேட்டாவை கொடுத்தது எலெக்ஷன் கமிஷன் தான். அந்த டேட்டாவையும் போலான வாக்குகளையும் கம்பேர் பண்ணி தான் நாங்க இந்த உண்மையை வெளியில கொண்டு வந்திருக்கோம். கர்நாடகாவுல எல்லா தொகுதிகளையும் மொத்தமா சேர்த்து 6.5 லட்சம் போலி வாக்கள் ஒரு மாநிலத்துல மட்டும் இருக்குது. இதே மாதிரி மகாராஷ்டிராவில எடுத்திருக்கோம் நாங்க. அப்போ இதே மாதிரி யூபியில நாங்க எடுத்திருக்கோம். கர்நாடகால இருக்கிற ஒரு வாக்காளருடைய பெயர் யூபியில அதே பேர்ல அதே அட்ரஸ்ல இருக்கு.
These are all the people who have voted multiple times in Karnataka.
வரலாற்று எடுத்து பாத்தீங்கன்னா, வரலாற்றுல சர்வாதிகாரிகள், பாசிஸ்டுகள் எப்பவுமே எலெக்ஷன் கமிஷனை கைப்பற்றி அதிகாரத்தை வந்திருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்
நேற்று திரு Rahul Gandhi வந்து ஒரு 1 hour press meet, 1 ஹவருக்கு மேலேயே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து எக்கச்சக்கமான அக்யூசேஷன்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலேயும் பாஜக மேலேயும் வந்து வச்சிருக்காங்க. அது என்ன மாதிரியான அக்யூசேஷன் சார்?
சார். அடிப்படையிலே வந்து 2024 வரைக்கும் நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இவிஎம் மேல சந்தேகம் இருக்கு, எங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் மேல சந்தேகம் இருக்கு, அவங்க ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க, ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பா இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை கடந்த ஒரு 10 வருடங்களாகவே நிறைய குடிமை சமூகங்கள், நிறைய சமூக செயற்பாளர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி மௌனம் காத்தது. நிறைய பேர் எங்க கிட்ட கேட்டாங்க, என்னங்க அமைதியா இருக்கிறீங்க, எல்லாரும் சொல்றாங்க, உங்களுக்கு இன்னும் நீங்க இவிஎம் நம்புறீங்களா, எப்படி பிஜேபி திருப்பி திருப்பி அவங்களே வெற்றி பெறுறாங்களே, பல மாநிலங்கள்ல ஒன்றியத்துல அவங்களே மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுறாங்களே அப்படின்னு பல பேர் தலைவர் Rahul காந்தி கிட்ட கூட போய் கேட்டாங்க. அப்ப கூட அவர் அமைதி காத்தார். 2024க்கு பிறகு, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு, யாருக்கும் தெரியாம கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மற்றும் அரசு இருவரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, 2024 அந்த தேர்தலுடைய முடிவுகளையும் தேர்தல் வாக்காளர் பட்டியலையும் வாங்கி அதை கம்பேர் பண்ணி ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அந்த ஆய்வுக்கு உட்படுத்தி, இது வந்து ஒரு சீக்ரெட் ப்ராசஸ், இது யாருக்கும் தெரியாது. இது ஆய்வுக்கு உட்படுத்தி பல ரகசியங்களை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த ஃபைனல் டேட்டா வெளியில வந்துருச்சு. தலைவர் Rahul Gandhi ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டிவியில மீடியால சொல்லிட்டாரு, ஒரு ஆட்டம் பாம் வெடிக்க போகுது இந்தியாவில, நான் என்கிட்ட அதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறது, எலெக்ஷன் கமிஷன் எப்படி வந்து பாஜகவினுடைய கைக்கூலியாக செயல்படுகிறது என்பதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது அப்படின்னு அன்னைக்கு சொன்னார்.
அன்னைக்கு பிஜேபி காரங்களாம் அவர் சும்மா ஏதோ சொல்றாருங்க, அவர்கிட்ட ஒன்னும் ஆதாரம்லாம் இல்லைங்க, காமிக்க சொல்லுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ நேத்து வந்து அவரு புட்டு புட்டு வச்சுட்டார். ஒரே பேருல 4 தொகுதியில ஓட்டு போட்டிருக்காங்க, அட்ரஸே இல்ல, அப்பா பேரே இல்ல, ஒருத்தருக்கு 4 மாநிலங்கள்ல ஓட்டு இருக்கு. இப்படி 6.5 லட்சம் போலி வாக்காளர்களை கர்நாடகா மாநிலத்துல மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி ஒரு தொகுதியில மட்டும் 1.5 லட்சம் போலி வாக்காளர்களை ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் வாக்கு வித்தியாசம் பல பாராளுமன்ற தொகுதிகள்ல 80,000 70,000. அப்போ 1 லட்சம் ஒரு போலி வாக்குகள் பாஜகவுக்கு விழுந்திருந்தால், இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி அசம்ஷன்லாம் சொல்றது கூட நான் விழுந்திருந்தால், அப்போ பாஜகவின் வெற்றி என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்றதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்போ நாங்க வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு, நடுநிலையாக செயல்பட வேண்டிய அமைப்பு, அப்படி செயல்படல, பாஜகவினுடைய கைப்பாவாகவே செயல்பட்டிருக்கு என்கிற ஒரு குற்றச்சாட்டு ஆழமா நாங்க பதிவு பண்ணிருக்கோம் தலைவர் ராகுல் காந்தி நேற்று.
Okay
அதுக்குதான் இந்தியாவில் உள்ள எல்லா பிரஸ் எல்லா மீடியாவும் கூப்பிட்டு நேற்று வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ், ஒரு பிபிடி பிரசன்டேஷனோட அவர் நிரூபிச்சிருக்கார் ஆதாரங்களோட. ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற ரியாலிட்டியா இருக்கு.
okay
இப்போ எங்களுக்கு என்னன்னா சார், வரலாற்று எடுத்து பாத்தீங்கன்னா வரலாற்றுல சர்வாதிகாரிகள் பாசிஸ்டுகள் எப்பவுமே எலெக்ஷன் கமிஷனை கைப்பற்றி தான் அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க.
okay
ஜனநாயகமா எலெக்ஷனுக்குள்ள ப்ராசஸ்க்குள்ள வந்து அதிகாரத்துக்குள்ள வந்து எலெக்ஷன் கமிஷனையே பயன்படுத்தி சர்வாதிகாரியா மாறி இருக்காங்க. நீங்க யாராவது எடுத்துக்கோங்க, அந்த போக்குல தான் இந்த அரசு போயிட்டு இருக்கிறதோ அப்படின்னு என்கிற சந்தேகத்தோட தான் அந்த ஆய்வு நடத்தணும். அந்த ஆய்வினுடைய முடிவுகளை நாங்க இன்னைக்கு உங்களுக்கு கண்ணு முன்னாடி ப்ரூவ் பண்ணிட்டோம். அப்ப இப்போ இந்த பாஜக வெற்றி பெற்றதுக்கான எல்லாத்தையும் நம்ம திருப்பி சந்தேகப்பட வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஓகே சார், இதுக்கப்புறம் வந்து நிறைய எதிர்வினைகள் வந்து வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து நேற்று அவங்க நோட்டீஸ் வந்து திரு ராகுல் காந்திக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸில் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுங்கள் விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பக்கம் அப்படி சொன்னாலும், அதே மாதிரி நீங்கள் ஏன் வந்து எங்ககிட்ட வராமல் நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போகிறீங்கன்ற ஒரு கேள்வியுமே எலெக்ஷன் கமிஷன் சைட்லேருந்து வருது. அதே மாதிரி வந்து ஏன் கோர்ட்டுக்கு போகலன்ற ஒரு கேள்வியும் வருது, எதுக்கு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டு. இந்த மாதிரியான எதிர்வினைகள் எப்படி பார்க்குறீங்க?
சார், நம்பர் 1 என்னன்னா, இந்த டேட்டாவை கொடுத்தது எலெக்ஷன் கமிஷன் தான். நாங்க ஒரு டேட்டாவை வெளியில இருந்து வாங்கல, ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட இருந்து நாங்க வாங்கல.
எஸ்.
இந்த டேட்டாவை கொடுத்தது எலெக்ஷன் கமிஷன் தான். அந்த டேட்டாவையும் போலான வாக்குகளையும் கம்பேர் பண்ணி தான் நாங்க இந்த உண்மையை வெளியில கொண்டு வந்திருக்கோம். நம்பர் 1. ரெண்டாவது, நீதிமன்றத்துக்கு ஏன் போகலன்னா நிச்சயமா போக தான் போறோம். அதற்கு முன்னாடி மக்கள் மன்றத்துல என்ன நடந்துச்சுன்றதை நாங்க நிரூபிச்சிருக்கோம். நீதிமன்றத்துக்கு போகாம நாங்க மக்கள் மன்றத்துக்கு வரணும் நாங்க சொல்லவே இல்லை நாங்க. அப்போ அந்த அடிப்படையில இரண்டு விஷயம் நீங்க கேட்டதுக்கு பதில் வந்துருச்சு. மூன்றாவது, இது வந்து உண்மையிலேயே ஒரு போலியானதா அப்படின்றதுக்கான ப்ரூஃப் கையில இருக்குது, எவிடன்ஸோட நாங்க பேசிட்டு இருக்கோம். நாங்க ஏதோ கற்பனையிலையோ போற போக்குலையோ நாங்க அடிச்சு விடல. அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிருக்கணும்? உங்ககிட்ட இருக்கிற தகவல் தவறு அப்படின்னு எலெக்ஷன் சொல்லிச்சா? இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. எலெக்ஷன் கமிஷன் இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுடைய டேட்டா தவறுன்னு சொல்லல. நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போலன்னு கேக்குறாங்க, நீங்க ஏன் மீடியா கிட்ட பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொன்னீங்கன்னு கேக்குறாங்க, நீங்க எங்க கிட்ட கொடுக்கலன்னு கேக்குறாங்க. தவறுன்னு சொன்னீங்கன்னா நாங்க உங்களை சேலஞ்ச் பண்றோம், தகவல் வந்து உண்மையா இல்லையான்ட்டு. ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் அந்த தகவல் தவறுன்னு சொல்லல.
ஓகே, இது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த நேற்று இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து பாஜக மேலே வந்து பெரிய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது அந்த நீங்கள் எடுத்திருக்க டேட்டா எடுத்திருக்க தொகுதி மத்திய பெங்களூர் தொகுதியில் வந்து வின் பண்ண பிஜேபி கேண்டிடேட் என்ன சொல்கிறாரு, மோகன் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 4 வாட்டி இந்த இடத்துல ஜெயிச்சிருக்கேன், இப்போ நீங்கள் அந்த 1 லட்சம் வாக்காளர்கள் நீங்கள் போலின்னு சொல்கிற வாக்காளர்கள் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்றதுக்கான ஆதாரம் என்ன? 4 வாட்டி ஜெயிச்சவன் நான், அந்த 1 லட்சம் போலி வாக்காளரே வச்சுக்கோங்க, அது எனக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்குறாரு.
இல்ல, அவர் ஜெயிச்சு அல்டிமேட்டா அவர் தான் ஜெயிச்சிருக்கிறார். போலி வாக்காளர்கள் அதிகமாக இருக்குது, அவர் தான் அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காருன்னா ரெண்டுத்தையும் சமன்படுத்தி பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அவருக்கு வாக்குகள் விழுந்திருக்கலாம் என்கிற ஒரு ஐயப்பாடு, சந்தேகம் எழுகிறது. நாங்க மத்திய பெங்களூர் தொகுதியை மட்டும் நாங்க பேசல, அது ஒரு சாம்பிள் தான். ஏன்னா 1.5 லட்சம் போலி வாக்குகள் அந்த தொகுதியில் அதிகமா இருக்கிறதுனால ஒரு சாம்பிள் தான் எடுத்திருக்கோம். கர்நாடகாவுல எல்லா தொகுதிகளையும் மொத்தமா சேர்த்து 6.5 லட்சம் போலி வாக்குகள் ஒரு மாநிலத்துல மட்டும் இருக்குது. இதே மாதிரி மகாராஷ்டிராவில எடுத்திருக்கோம் நாங்க. அப்போ இதே மாதிரி யூபியில நாங்க எடுத்திருக்கோம். கர்நாடகால இருக்கிற ஒரு வாக்காளருடைய பெயர் யூபியில அதே பேர்ல அதே அட்ரஸ்ல இருக்கு. அப்போ இது வெறும் அந்த தொகுதிக்கான பிரச்சனை அல்ல, இது இந்தியாவுக்கான பிரச்சனை. எங்ககிட்ட அதுக்கான எல்லா ஆதாரங்களும் இருக்கிறது. காப்பி வேணுன்றவங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி லெட்டர் போட்டீங்கன்னா நான் காப்பியை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கமெண்ட் போடுங்க கீழே நீங்க.
இப்போ இந்த நீங்கள் ஒரு தொகுதியில் எடுத்தேன்னு சொல்கிறீங்களே சார், இதை ஒரு சாம்பிளை வச்சு எப்படி நீங்கள் அசியூம் பண்ணுறீங்க சார்? இந்தியா ஃபுல்லாக தான் இதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹவு அந்த ப்ராசஸ் அசியூம் பண்ண வரீங்க நீங்கள்?
இல்ல, மீடியாவுக்கு ஒரு சாம்பிளை தான் நாங்க காமிச்சிருக்கிறோம். ஆனா எல்லா தொகுதிக்குமான டேட்டா எங்க கிட்ட இருக்கு. அந்த சாம்பிளை மீடியா கிட்ட காண்பிப்பதற்காக கொடுக்கப்பட்ட சாம்பிள், காண்பிக்கப்பட்ட சாம்பிள் அது. மற்ற தொகுதியில நாங்க காமிச்சிருக்கிறோம்.
ஓகே.
அந்த அளவுக்கு டீப்பா காமிக்கலையே தவிர எல்லா தொகுதியும் நாங்க காமிச்சிருக்கோம், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிருக்கோம். நாங்க ஒரு புரிதலுக்காக.
இப்போ நாங்கள் அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாமா? மகாராஷ்டிராவில், ஹரியானாவில், ராஜஸ்தான், யூபி அந்த மாதிரி இடத்துல இருந்து நீங்கள் வந்து காங்கிரஸோ திரு Rahul Gandhi வந்து இதே மாதிரி போலி வாக்காளர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி காட்ட போகிறாரா?
இல்ல, நிச்சயமா அதுதான் அடுத்த கட்ட நகர்வா இருக்கும். ஆனா என்ன காமெடின்னு கேட்டீங்கன்னா, நேற்று சாயந்தரமே எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் டவுன் ஆயிடுச்சு. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் ஏன் திடீர்னு டவுன் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. எனக்கு மேபி எல்லாரும் அக்சஸ் பண்ணதுனாலே எனக்கு தெரியல. நிறைய ஆக்டிவிஸ்ட், நிறைய வந்து சோசியல் மீடியா இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களே போய் செக் பண்ணாங்க. எலெக்ஷன் வெப்சைட்ல செக் பண்ணி அவங்களே வந்து அந்த பேர் லிஸ்ட் தான் வெரிஃபை பண்ணி இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல யாருன்னே தெரியாது, நிறைய பேர் ஷேர் பண்ணி, ஆமா Rahul Gandhi சொல்றது உண்மைதான், ஏன் தொகுதியில இது இருக்கு, அவங்க தொகுதியில இது இருக்குன்றத நேத்து இந்தியா முழுக்க தான் ட்ரெண்டிங் ஆச்சு.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இது ஒரு தொகுதியை மட்டும் நாங்க மையப்படுத்தி பேசல, எல்லா தொகுதியும் சேர்த்து நாங்க பேசிருக்கோன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இது அடுத்த கட்டமாக எப்படி சார் நகர்வு இருக்க போகுது? திரு ராகுல் காந்தியோட நகர்வு வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி எடுத்துகிட்டு போக போறீங்க? ஏன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து பாஜக அண்ட் எலெக்ஷன் கமிஷன் கூடயும் ஒரு போரை வந்து அறிவிச்சிருக்கீங்க. எலெக்ஷன்ஸ் வந்து சில ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்லாம் வர இருக்கிறது. அப்படி இருக்கும்போது வந்து அடுத்த வருஷம் தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இதை வந்து எப்படி காங்கிரஸ் வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க? ஒரு எதிர்க்கட்சியாக என்ன பண்ண போகிறாங்க?
சார், அதாவது இப்போதைக்கு நாங்க வந்து நாடாளுமன்றத்தை நோக்கி ஒரு பேரணி பிளான் பண்ணியிருக்கோம். அது ஒண்ணு.
Okay
அது வந்து இந்த டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல அது ஒண்ணு. ரெண்டாவது, மக்கள் மன்றத்துல நாங்க இதை சொல்லியிருக்கோம். அப்போ மக்களுக்கு வந்து இதை பத்தின ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஒரு அச்சம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் அவங்க வந்து மோசடியில் ஈடுபடாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தலைமை தேர்தல் அதிகாரி யாரோ அவர் பதவி நீக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு நீதிமன்றத்துக்கு போன பிறகு. இப்படி பல விஷயங்கள் அடுக்கடுக்கா வந்து ஒரு ப்ராசஸ் இருக்கு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான். நேத்து நீங்க எல்லா டிவி டிபேட்டும் எடுங்க, எல்லா டிவி டிபேட்லயுமே பாஜக சார்ந்து வர்றவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க எடுத்து போட்டு பாருங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, பாஜக சார்ந்தவங்க எதுக்காக எலெக்ஷன் கமிஷனை சப்போர்ட் பண்ணணும்? எலெக்ஷன் கமிஷன் ஒரு தன் ஆட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அது நீங்க எதுக்கு அதை சப்போர்ட் பண்றீங்க? நீங்க வந்து அதிகாரத்துல இருக்கீங்க, நியாயப்படி நீங்க என்ன பண்ணிருக்கணும்? தகவல் வந்து இந்த மாதிரி தகவல் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எலெக்ஷன் கமிஷன் நீங்க வாப்பா, என்னப்பா இந்த மாதிரி நடக்குது, ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்து வந்துருச்சு போல இருக்கு, ஏன் இது மாதிரி பண்றீங்க அப்படின்னு கூப்பிட்டு பாஜக காரங்க கேட்டிருந்தா எங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? எலெக்ஷன் கமிஷனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஏன் சார் எலெக்ஷன் கமிஷன் சப்போர்ட் பண்ணணும்? அது என்ன உங்களுடைய கமிஷன்? அது நீங்க உருவாக்கின அமைப்பா அது? இல்ல உங்களுக்காக வேலை பார்க்குற அமைப்பா? இல்ல உங்களுக்கு ஓட்டு போட்ட அமைப்பா அது? அப்போ நீங்க ஏன் சப்போர்ட் பண்றீங்க? அந்த அடிப்படையில தான் இதை நாங்க அணுகிறோம். நாங்க இங்க நீங்களே புரிஞ்சுக்கோங்க இப்ப நீங்க.
ஓகே
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு பெரிய விஷயங்கள் உள்ள மறைஞ்சிருக்குது. கூடிய விரைவில் எல்லாம் வெளியே வரும் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே சார். இப்போ நீங்கள் கூடிய விரைவில் வெளியே வரணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லும்போது பாஜக தரப்புலேருந்து வந்து இது ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஆட்டம் பாம் ஆட்டம் பாம்னு சொல்லிட்டு இருந்தார், ஆனால் இது ஒரு புஸ்வானம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துக்கள் வந்து ஹிந்தி இடங்கள்ல வந்து நிறைய இடத்துல பேசுகிறத பார்க்குறோம். அதை வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் ஒரு இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி வச்சுருக்கீங்க. இது வரைக்கும் வந்து அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதை வந்து பெருசாக பண்ணுறதுக்கான வேலைகள் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து காங்கிரஸ் கட்சி என்ன எடுக்க போகிறாங்க?
சார், இப்ப என்னன்னா பாஜக காரங்களுக்கு நாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இதெல்லாம் நாங்க பண்ணல. அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு முட்டு கொடுக்கணும், அது எங்க பிரச்சனை இல்லை. நாங்க வந்து கூட்டணி கட்சிகள் மக்களுக்கு ஒரு உண்மையை புரிய வைக்கிறோம். நேத்து இந்தியா முழுக்க ட்ரெண்டிங்ல இருந்த ஒரே விஷயம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாம், குறிப்பாக வட இந்தியால நிறைய மீடியாக்கள் இதை பாய்காட் பண்ணாங்க. இந்த டெலிகாஸ்ட ராகுல் காந்தியோட பேச்சை கட் பண்ணிட்டாங்க, பாதி நேரத்துக்கு மேல ஓடவே இல்லை. சோசியல் மீடியா ஓடுச்சு. சோசியல் மீடியா யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம் தான் எங்களுக்கு காப்பாத்துச்சு நேத்து.
அத்தனை தகவலும் சோசியல் மீடியாலையும் யூடியூப்லயும் வாட்ஸ்அப்ல மட்டும்தான் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அப்போ மக்கள் பாக்குறாங்க, நான் ஓட்டு போட்டு என் தொகுதியில காங்கிரஸ் ஜெயிக்காம இன்னொருத்தர் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னும் போது அந்த வேதனை, அந்த வலி இருக்கும்ல, நான் நம்பி ஒருத்தருக்கு ஓட்டு போடுறேன், அந்த ஓட்டு மாறி வேற ஒருத்தருக்கு போயிருக்கு அப்படின்னும் போது அந்த வலியை வேதனை மக்கள் உள்ள வச்சிருப்பாங்க. அது எப்போ வெளில வரும், அப்போ வெளியே வரும். அது வரைக்கும் நாங்கள் எதிர்கட்சிகளை அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, சட்ட ரீதியாக எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு தான் இருப்போம்.
Okay sir, thank you for your time. இது மேலும் மேலும் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு மேலும் மேலும் போகும்போது பரபரப்பாக போக போகுதுன்னு தெரியுது. அப்பப்போ உங்களை வந்து பேசுகிறோம். நன்றி, thanks.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you, thank you.
Subscribe to Oneindia and never miss an update.
Athisaya.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
Athisaya, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.